வணக்கம். ANNAM VEETU SAMAYALில் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் சாம அரிசி பொங்கலும் கத்திரிக்காய் கடைசலும் பண்ணேங்க. அதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு 3 கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் பானையில் தாங்க கத்திரிக்காய் கடைசல் பண்ணினேன். அதனால் வேண்டி பானையில் கொஞ்சம் ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி வச்சுட்டு இந்த கத்திரிக்காயை அதில் வேக போட்டுடலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். நல்லா தண்ணி சூடானோடனே கத்திரிக்காயை போட்டுட்டு அதில் இந்த பச்சை மிளகாய், தக்காளி எல்லாமே அதில் சேர்த்துடலாம். அதில் சேர்த்துட்டு நம்ம நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். வெந்தோடனே ஒரு ஸ்டவ்வில் நான் பானையில் ஒலை வச்சுருக்கேன். சாமரிசி பொங்கலுக்கு ஒலை வச்சுருக்கேன். அதில் சாமரிசி முக்கால் அளவுக்கும் கால் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பும் எடுத்துகிட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு ஒலை கொதித்தோடனே அதில் போட்டுக்கலாம். அடுத்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். கடைசியாக வெந்த உடனேயுமே முக்கால் பதம் வெந்த உடனேயுமே தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் கடைசல் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் வெந்திருக்கும். ஒலை கொதிச்சிருச்சு, அரிசியும் போட்டுட்டேன். இப்போ கத்திரிக்காய் வெந்து வருது. வெந்த உடனேயுமே நம்ம உரித்து வச்சுருக்க வெங்காயம் தாளிதம் பண்ணிடலாம். வந்துட்டு வெங்காயத்தோட ஒரு 2 காஞ்ச மிளகாயும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வேகிற கத்திரிக்காயில் சிறிதளவு மஞ்சத்தூள், ஒரு அரை கரண்டி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். நல்லா வேக விட்டுட்டு அதை மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கலாங்க. கடைஞ்ச பிறகு இந்த கத்திரிக்காய் கடைசலுக்கு தாளிதம் கொடுத்துக்கலாம். காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாங்க. நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதுனால காரம் கம்மியாக போட்டிருக்கிறேன். நான் அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அடுத்து இந்த பாருங்கள், தாளிதத்துக்கு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். சாம்பார் வெங்காயம், 2 காஞ்ச மிளகாய், ஒரு சிறிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். புளி தண்ணி நம்ம ஊற்றணும். இப்போ வந்து நல்லா கத்திரிக்காய் வெந்து வந்துருச்சு. இப்போ மத்து வச்சு இதை நல்லா கடைஞ்சி விட்டுடலாம். பொங்கலுக்கு வந்து சாம அரிசி வெந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ இந்த கடைசலை நல்லா கடையலாம், நல்லா மசியலாம், மசிச்சு விடலாம். கத்திரிக்காய், தக்காளி இதெல்லாம் சேர்ந்து நல்லா மசிச்சு வந்துடும். இப்போ தாளிதம் பண்ணிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வெங்காயத்தையும் சேர்த்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு ஒரு 2 பல் பூண்டு உரித்து போட்டுக்கலாங்க. தேவைப்பட்டால் பெருங்காயம் போடலாம், இல்லைன்னா தேவையில்லைங்க.
நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருக்க கத்திரிக்காயில் அதை சேர்த்துக்குவோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கிட்டு அதில் நம்ம ஊற வச்சுருக்கிற புளியை வந்து கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி அந்த புளியையும் நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டால் கத்திரிக்காய் கடைசல் ரெடி. சாமரிசி பொங்கலுக்கு கத்திரிக்காய் கடைசல் ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மண்பானையில் செஞ்சால் ருசி ஜாஸ்தி, ஹெல்த்தியாகவும் கூட இருக்கும். பாருங்கள், புளி தண்ணி ஊற்றுறேன். ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிக்கலாம். உப்பு போட்டுக்கிறோம். இப்போது சாமரிசி பொங்கலை பார்க்கலாம். வெந்திருக்கும் நேரம். அதில் வந்து ஜீரகம், மிளகுத்தூளெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுட்டு இதை வந்து மிளகையும் நுணுக்கி போடலாம். மிளகு ஜீரகத்தை நுணுக்கிட்டு நம்ம நெய் தாளிக்கிற கரண்டியில் ஊற்றி தாளிச்சும் போட்டுக்கலாம். நான் வந்து அந்த மாதிரி பண்ணலங்க, தனித்தனியாகவே போட்டுக்கிட்டேன். நெய் கடைசியில் சிறிதளவு ஊற்றிக்கிட்டேன். பாருங்க, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சாமரிசி பொங்கல், கத்திரிக்காய் கடைசல் காலை டிஃபனுக்கு, காலை உணவுக்கு ரொம்ப சத்தானது, ஹெல்த்தியானது. இது வந்து டயபெட்டிஸ் எடுத்துக்கலாம். நார் சத்து மிகுந்து காணப்படும் உணவுங்க. அன்னமீட்டு சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.